சிஸ்டர், போன வீடியோவில் கட்டிங் போட்டு வச்ச princesscut blouse தான் இன்றைக்கி stitching பண்ணி காட்ட போகிறேன். நான் லைனிங் மட்டும்தான் அந்த வீடியோவில் கட் பண்ணியிருந்தேங்க. நான் அதையே வச்சு மேல் துணியெல்லாம் வெட்டிடணுங்க. இது வந்து ஃப்ரண்ட்டுங்க, வந்து பேக்குங்க. நான் வந்து கழுத்தில் 1/4 இன்ச்சு முன்னாடி வச்சு தான் வெட்டியிருக்கேன். அப்போ தான் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு. அதேமாதிரி அங்கோல் கீழே வந்து மடிப்புக்காக உள்ள துணி விடலை, இதில் விட்டுருக்கேன் மேல் துணியில். நெக்ஸ்ட்டு கைங்க, மேல் துணி வெட்டிட்டேங்க. stitching போட்டு காட்ட போகிறேங்க. கட் பண்ணி ஃபஸ்ட்டு பேக் எடுத்துக்கலாங்க. லைனிங் வந்து கரெக்ட் அளவுங்க. நான் மேல் கிளாத்தில் தான் 1.5 இன்ச்சு விட்டுட்டேங்க. தைச்சி முடிச்சிட்டேங்க. நான் எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் வெட்டி எடுத்துடுறேங்க. லைனிங்க்கு வெளியே எக்ஸஸாக இருக்கிறதுங்க.
மடித்து போட்டுட்டு அளவு சரியாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. ஹைட் கரெக்டாக இருக்கா, கழுத்து பிடிக்கிறதுக்குங்க, ஷோல்டர் பிடிக்க, இங்கே வந்து ஜாயின், கை ஜாயின் பிடிக்க, ஆம்கோல் லென்த்து எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கணுங்க. அது சரியாக இருக்கான்னு பார்த்துட்டேங்க. எனக்கு சரியாக இருக்குது. நீங்களும் அதேமாதிரி பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல டாட் பிடிச்சிருக்காங்க, அதை அப்படியே நீங்கள் குறிச்சிக்கோங்க. அப்படியே சாக் பீஸில் பேக்லேயும் அப்படியே அடியில் இருக்க பீஸ்லேயும் மேலே இருக்கிற பீஸ்லேயும் குறிச்சிக்கோங்க. ஷோல்டருக்கு நேராக இந்த இடத்துல இருக்குங்க. நம்ம இந்த இடத்துல அப்படியே டாட் பிடிச்சிக்கலாங்க. ஒரு 4 இன்ச் வரைக்கும் பிடிச்சிக்கலாங்க. நான் இவ்வளோ லென்த்து பிடிச்சிருக்காங்க, நான் அதே லென்த்தே பிடிக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு இந்த டாட்டுங்க. அவ்வளோதாங்க, டாட் பிடிச்சிட்டேன். பேக் வேலை முடிஞ்சிருச்சுங்க. கை போகலாங்க. இதே மாதிரி இன்னொரு கையும் அடிச்சுக்கோங்க. இப்படி திருப்பி ஒரு தையல் போடலாங்க மேல் பக்கமாக. தையல் போட்டு முடிச்சிட்டேங்க. கையோட உயரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். 10 இன்ச்சுங்க. தையலுக்காக மேலே ஒரு 1/2 இன்ச்சு இருக்குங்க. நம்ம சின்ன சின்னதாக பிசு இருந்தால் அதை வெட்டிட்டு கரெக்ட் பண்ணிக்கலாங்க. இது மேல் பீஸ் மட்டும் குடஞ்சி எடுத்துக்கலாங்க. இது வந்து லைனிங்க, இது வந்து மேல் கிளாத்து. ஒன்று வந்து இப்படி வச்சு குடஞ்சிக்கணுங்க. இன்னொன்று வந்து மேல் பக்கம் வச்சு அதை வச்சு அப்படியே ஹைட் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இது வந்து லெஃப்ட் கைக்குங்க. இது வந்து ரைட் சைடு, ரைட்டாக இருக்கிறது ரைட் சைடு கைங்க. மேல் பக்கமாக மடித்து போட்டிருக்கிறது வந்து லெஃப்ட்டுங்க. சொல்லிக்கணும். இங்கே ஒரு இன்ச்சிலிருந்து இப்படி இறக்கி குடைய ஆரம்பிச்சுக்கணுங்க. குடஞ்சாச்சுங்க. இப்போ நம்ம லைனிங்கும் உள் துணியும் வச்சு ஒரு தையல் போட்டுக்கலாங்க. லைனிங் வந்து மேல் பக்கமாக வர்றது வந்து லெஃப்ட்டு கைக்கு வைக்கணுங்க. மேல் துணி வந்து மேல் பக்கமாக வர்றது ரைட் சைடு வைக்கணுங்க. இப்படி ஒரு அடையாளம் வச்சுக்கோங்க, மாற்றி வச்சிடாதீங்க கையை.